இந்த காணொளியில் Thanjavur ராஜாளி பறவைகள் பூங்காவை பற்றி தான் பார்க்க போகிறோம். தஞ்சை பெரிய கோயிலுக்கு எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய இந்த பறவைகள் பூங்கா உண்மையிலேயே குழந்தைகளுடன் குடும்பத்தோடு கண்டுகளிக்க ஓரிரு மணி நேரங்களை பொழுதுபோக்கிற்காக செலவிட மிக பயனுள்ள ஒரு பூங்கா என்று தான் கூற வேண்டும். பல்வேறு பறவை இனங்களை இங்கு காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். உள்ளே நுழைஞ்சதுமே பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் இந்த நெருப்பு கோழி குழந்தைகளுக்கு ரொம்ப பரவசத்தை ஏற்படுத்தும் வகையில் ரெண்டு பெரிய நெருப்பு கோழியை இங்கே வச்சுருக்கிறாங்க. அதுக்கு நாம் புல் கொடுக்கும்போது அது அவ்வளவு அழகாக வந்து பெற்று சாப்பிடுது. மனித உருவத்தை விட பெரிய உருவம் கொண்ட இந்த இரு நெருப்பு கோழிகளும் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். குழந்தைகள் வந்து பார்த்து ரொம்பவே பரவசம் அடைவாங்க. அதே போல் இதற்கான அந்த தீனி பொருட்களை கொடுக்கும் பொழுது அது நல்லா வளைந்து நெளிந்து தன்னுடைய கழுத்தை அவ்வளவு அழகாக திருப்பி வாங்கிக்குது. அடுத்ததாக பல்வேறு புறா இனங்களை இங்கே ரொம்ப தேர்ந்தெடுத்து காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த ரெண்டு புறா இனங்கள் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
நெக் ஷேக்கர்னு சொல்லக்கூடிய இந்த புறா இனம் அதனுடைய பேருக்கு ஏற்ற மாதிரி அந்த கழுத்து ஷேக் ஆகக்கூடிய அந்த விதம் அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த புறா இனத்தை பார்த்திங்கன்னா கழுத்தில் ஒரு மிகப்பெரிய தீனிப்பை மாதிரி பார்த்திங்கன்னா பெரிய ஒரு உருண்டையான ஒரு ஷேப்பை அதனுடைய கழுத்து பகுதியில் பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த புறா இனத்தை குழந்தைகள் பார்க்கும்போது குழந்தைகளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா இந்த புறாவோட தலை கழுத்து எங்கே இருக்குன்னே தெரியல. அவ்வளோ ஒரு அழகான தோற்றமாக ஆச்சரியப்படத்தக்க வகையில் இருந்துச்சு. அடுத்ததாக சிறு சிறு கிளிகள் உள்ள ஒரு கூண்டுக்குள்ளே மனிதர்களை அலோவ் பண்ணுறாங்க. போகும்போதே உள்ளே வந்து கையில் நமக்கு குறிப்பிடத்தகுந்த அளவு இரை கொடுத்து அனுப்புகிறாங்க தானியங்களை. அதை வந்து நம்ம கையில் உள்ளங்கையில் வச்சு காட்டினோம்னா அந்த கிளிகள் வந்து அவ்வளோ அழகாக வந்து நம்ம உள்ளங்கையில் அல்லது நம்ம உடல் பாகங்களில் உட்காரும்போது அவ்வளோ ஒரு இன்பமான ஒரு உணர்வாக இருக்குது. குழந்தைகளுக்கு அது ரொம்பவே குதூகலமாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க வகையில் சிறு சிறு கிளிகள் பல்வேறு வண்ணங்களில் லவ் பேர்ட்ஸ் வந்து இங்கே கலெக்ஷனாக கொண்டுட்டு வந்து நம்ம கையில் இருக்கிற அந்த இரையை நம்ம கையில் உள்ளங்கையில் வந்து உட்காந்து சாப்பிடும்பொழுது நமக்கு அவ்வளோ ஒரு இன்பமான ஒரு உணர்வு.
சொல்லப்போனால் வண்டலூர் சுவாலஜிக்கல் பார்க்கில் இருந்த இனங்களை விட பறவை இனங்கள் இங்கே வந்து அதிகமாக இருந்துச்சுன்னே கூட சொல்லலாம். அதுவும் பர்டிகுலராக கோழி இனங்கள், பல்வேறு கோழி இனங்கள் இங்கே காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இந்த பறவை பூங்காவில் பறவை இனங்களை இல்லாமல் இது போன்ற முயல் இனங்கள், எலி இனங்களையும் காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. இது குழந்தைகளுக்கு வேறு விதமான ஒரு மகிழ்ச்சியான சூழலை உருவாக்குதுன்னே சொல்லலாம். சிறு ஆமை இனங்களில் ஒரு வகையான ரெட் எர்த்தர்டு ஸ்லைடர் டர்ட்டில் அப்படின்னு ஒரு ஆமை இனத்தை அங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. ஒரு சின்ன தொட்டியில் தான் இது இருக்குது. இருந்த போதிலும் குழந்தைகள் இந்த ஆமை இனங்களை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்கன்னே சொல்லலாம். சிறு சிறு ஆமைகளை ரொம்ப க்ளோஸில் வந்து பார்க்கும்போது அக்வாரியத்தில் பெரிய அளவில் இருக்கும். இருந்தபோதிலும் இந்த பறவைகள் பூங்காவில் கலெக்ஷனாக ஒரே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி சுவாலஜிக்கல் பார்க்குக்குள்ளே போன மாதிரியும் ஒரு அனுபவம், பேர்ட்ஸ் பார்க்கு பார்த்த ஒரு அனுபவமும் கிடைக்கிது குழந்தைகளுக்கு.
அடுத்ததாக மீண்டும் ஒரு பெரிய கிளிகள் கூண்டு. அந்த கூண்டுக்குள்ளே மனிதர்களை அனுமதிக்கிறாங்க. வழக்கம் போல் பெரிய கிளி இனங்களுக்கு இரை கொடுப்பதற்காக பல்வேறு தானிய வகைகளை நம்ம கையில் கொடுத்து அனுப்புகிறாங்க. அதை நாம் கிளி இனங்களை நோக்கி கையில் வைத்து காமிக்கும் பொழுது அந்த கிளி இனங்கள் நம்ம கையில் வந்து உட்காந்து சாப்பிடும்போது நமக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான சூழலாக இருக்குது. குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இது இன்னும் ரொம்பவே பிடிக்கும். நம்ம வண்டலூர் சுவாலஜிக்கல் பார்க்கில் இதே போல் காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனால் அது எல்லாமே கூண்டுக்குள்ளே இருக்கும், மனிதர்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேரடியாக நம்ம கையாலேயே இந்த கிளிகளுக்கு இரை கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இந்த சூழல் வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பூங்காவோட முக்கியமான இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு சொல்லணும்னா 7D theatre. 7D theatre அந்த நம்ம கிளாஸ் போட்டுட்டு குழந்தைங்கள அந்த தேட்டரில் உட்கார வச்சு பார்க்கும்பொழுது அந்த சீட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ரியலிஸ்டிக்காக அங்கே வீடியோ ப்ளே ஆகும்போது நம்ம ரியலாக அந்த கடலுக்குள்ளே போகிற மாதிரியும் அந்த மலை முகடுகளுக்குள்ளே அந்த சுரங்கத்துக்குள்ளெலாம் போகும்போது ரியலிஸ்டிக்காகவே ஃபீல் பண்ண வைக்கிது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த சீட்டை எல்லாமே வந்து அட்ஜஸ்டபுளாக ரொட்டேட் ஆகுறதுல முன்னும் பின்னும் சாயக்கூடிய வகையில் அந்த அக்வாரியத்தில் உள்ளே போகும்போதெல்லாம் அப்படியே ரியலாகவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் தெறிக்கப்படும் காட்சிகளில் உண்மையாகவே தண்ணீர்லாம் நம்ம மேலே தெறிக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ குழந்தைகளுக்கு அது ஒரு உண்மையான இருக்கிற அந்த ராஜாளி பூங்கா அனுபவங்கள்லேயே சிறந்த அனுபவமாக அந்த 7D தேட்டரை சொல்லலாம். திருச்சி பிளானட்டோரியத்தில் நீங்கள் ஆல்ரெடி இது போல் அனுபவிச்சிருப்பீங்க. அதை விட இது உண்மையிலேயே ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ தஞ்சை பெரிய கோயிலுக்கு ஆன்மீக சுற்றுலா பயணம் மேற்கொள்கிறவங்க அப்படியே இந்த ராஜாளி பறவைகள் பூங்காவையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அல்லது பொதுவாக எதுவும் ஹாலிடேஸில் குழந்தைகளோட ஓரிரு மணி நேரங்களை பொழுதுபோக்குக்காக செலவிடணுன்னா கண்டிப்பாக இந்த பூங்காவுக்கு போகலாம்.